Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு ஒரு ஷார்ட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கார்த்தி மாறன் ரெண்டு பேருமே வீடு முழுக்க வந்து பிருந்தாவை தேடி பார்த்தாங்க, எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னோடனே டென்ஷனான கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா நேராக விஜிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இங்கே பார், நீ தான் என்னோட பிருந்தாவை ஏதோ வந்து பண்ணியிருக்க, ஒழுங்காக வந்து என்ன பண்ண அப்படிங்கிறத உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன அநியாயத்துக்கு பேசுகிறாரு பார்த்தீங்களா எல்லாரும், என் மேலே வந்து பிருந்தா காணா போனதுக்கு பழியை தூக்கி போடுறாங்க, நான் எதுவுமே செய்யலை, நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு தான் இருக்கேன் அப்படின்னோடனே, அப்படியா, அப்போ நீ எதுவும் ஒத்துக்க மாட்டல்ல, எதையும் சொல்ல மாட்ட, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பிருந்தா என்னைக்கு வந்து வீட்டுக்கு வந்து கிடைக்கிறாளோ அப்போ தான் நீ இந்த வீட்டுக்கு வரணும், அது வரைக்கும் நீ வீட்டுக்கு வெளியிலே நில்லு அப்படின்னு கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு வெளியில் போகிறாங்க. வள்ளியும் ராமச்சந்திரம் என்னடா பண்ணுற, அதெல்லாம் எதுவும் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொன்னனே, வள்ளியை வந்து நீங்கள் எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி சொல்லிடுவாங்க. நான் செய்கிறத மட்டும் வேடிக்கை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி விஜியை வெளியில் கொண்டு வந்து தள்ளி விட்டுறாங்க. அப்போ தான் என்ன சொல்கிறாங்க விஜினா, நான் வந்து எதுவுமே செய்யலை, பிருந்தா காண போனதுக்கு என் மேலே வந்து பழியை சுமத்துறீங்க, நீங்கள் எல்லாரும் ஒரு புரிஞ்சுப்பீங்க, பிருந்தா வந்து கிடைச்சோன்னா இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் நல்லவ அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க தான் போறீங்க, பிருந்தாவுக்கும் இவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்களே என்ன நல்லவ அப்படின்னு உள்ளே கூப்பிடுறீங்களா இல்லையான்னு பாருங்கள், கூப்பிட வைக்கிறேனா இல்லையான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பிருந்தா காணாமல் போனதுக்கு மாறனும் வீரா அக்காவும் தான் காரணமாக இருப்பாங்க, என் மேலே வந்து பழிய சொல்கிறீங்களே அப்படின்னோடனே வள்ளி வந்து என்ன இது இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, ஒரு பொண்ணை வெளியிலலாம் நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் எதுவும் பேசாதீங்க, நடக்கிறத மட்டும் வேடிக்கை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கரெக்டாக அந்த இடத்துக்கு முத்துலட்சுமி வராங்க பிருந்தாவை தேடிக்கிட்டு. பிருந்தா எங்கே அப்படின்னு வந்து வீரா கிட்டேயும் கண்மணிக்கிட்டேயும் கேட்டோன்னே ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க. இங்கே தான் இருந்தா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன பிருந்தாவை பற்றி என்னென்னவோ பேசிக்கிறாங்க, அவளை காணுமாமே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க, நீ இங்கே தான் இருக்காங்கிற, எங்கே கூட்டிகிட்டு வா அப்படின்னோடனே பிருந்தா வந்து எங்கேயுமே இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ என் பொண்ணு என்னாச்சு, எங்கே போனா, அவளுக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு வள்ளிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. நீங்கள் தானே பார்த்துக்கணும், எப்படி வந்து பிருந்தா வந்து வீட்டில் காணாமல் போனா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, உங்கள் பொண்ணு யாருக்கிட்டையும் சொல்லாமல் இப்படி திருட்டுத்தனமாக தாலியை கட்டிக்கிட்டு வந்து இருந்தா, அவ பாட்டு ஒரு மூலையில் இருந்தா, எதையும் யாரும் சொல்கிறதையும் கேட்கல, என்ன வளர்ப்பு வளர்த்து வச்சுருக்கீங்க, பொண்ணெல்லாம் இப்படியா வளர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டபடி வந்து முத்துலட்சுமி வந்து வள்ளி பேசிடுறாங்க. டென்ஷனான முத்துலட்சுமி என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன வள்ளி பொம்பளை பிள்ளைங்களை பற்றி இப்படி தப்பு தப்பாக பேசுகிறீங்க, நான் அப்படி ஒன்றும் பிள்ளைங்கள்லாம் வளர்க்கல, நல்ல விதமாக தான் என் பிள்ளைங்கள்லாம் நான் வளர்த்தேன் அப்படின்னோடனே எனக்காவது வந்து 3 பொம்பளை பிள்ளைங்கன்னு இருந்தாங்க, உங்களுக்கு வந்து புள்ள குட்டின்னு ஏதாவது இருந்தால் தானே பிள்ளையோட அருமை தெரியும். உங்களுக்கு தான் அங்கே எதுவுமே கிடையாது, கல்யாணமும் ஆகலை, புள்ள குட்டிக்கும் வழி இல்லையே. அப்படி உங்களுக்கு எங்கே ஒரு பொண்ணை பெற்றவளோட வழியெல்லாம் புரிய போகுது? நீங்கள் இப்படி தப்பு தப்பாக தானே பேசுவீங்க, நாக்கில் நரம்பு இல்லாதவங்க இப்படி தான் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளி வந்து இங்கே பாருமா, பேச்சை முதல்ல நிறுத்து, என்ன வந்ததுலேருந்து கண்டபடி பேசிக்கிட்டு இருக்க, என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு புள்ளக்குட்டி இல்லை தான், நீங்கள் சொல்கிற மாரி கல்யாணம் ஆகலை தான், ஆனால் நான் வளர்த்த பிள்ளைங்கள ரொம்ப கண்ணியமாகவும் நல்ல முறையாகவும் வளர்த்துருக்கேன். ஆனால் நீயும் தான் பிள்ளைய பெற்று வச்சிருக்க, அதில் ஒன்றுத்த கூட நல்லா வளர்க்கவே இல்லையே, பொண்ணுங்களையா வளர்த்துருக்கீங்க நீங்கள்? எப்போ பாரு ஒரு பொண்ணை காணோம், வளர்த்த மூணுமே சரி கிடையாது, இவளுங்களால் என் குடும்பமே சிரிப்பாக சிரிக்குது, இந்த ஊரே எங்களை பார்த்து இவளுங்களால் தான் சிரிக்குது, நாங்கள் போய் உங்கள் குடும்பத்தில் பொண்ணு எடுத்தோம் பாரு, எங்களுக்கு வந்து இதெல்லாம் தேவை தான், இன்றைக்கி நாங்கள் இப்படி அசிங்கப்பட்டு சிரித்து நிற்கிறோன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். என் பிள்ளைங்கள நான் வளர்த்த வரைக்கும் நல்ல குணமுள்ள பிள்ளைங்களா தான் வளர்த்துருக்கேன், உங்கள் பொண்ணுங்க மாதிரிலாம் இல்லை அப்படின்னோடனே கண்மணி வீராவும் ரொம்ப டென்ஷனாக வராங்க. வீரா என்ன பண்ணுறாங்கன்னா, வள்ளியம்மா லிமிட்டை மீறி பேசிகிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பேசுனீங்கன்னா அப்புறம் சரி வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன வீரா ரொம்ப வந்து உன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, உங்கள் அம்மா பேசுனதெல்லாம் எதுவுமே உனக்கு தெரியலையா? நீங்கள் எல்லாம் இந்த குடும்பத்துக்கு வந்தது பிறகு தான் ஏகப்பட்ட கெட்ட பேர் இந்த குடும்பத்துக்கு வந்தது. அதுக்கு முன்னாடி இந்த குடும்பத்தில் வந்து எவ்வளோ மரியாதையாக இந்த ஊரில் வாழ்ந்தோம் தெரியுமா? இப்போ எல்லாத்தையுமே உன் பிள்ளைங்க தான் கெடுத்து வச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.